வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், உருளைக்கிழங்கு அவிச்சு உரித்து வறுக்க போகிறேன். சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவல், ஆனால் அவிச்சு உரித்து வறுக்க போகிறேன். அதான் அரிய போகிறேன். எல்லாத்துக்கும் எல்லா காய்கறியும் அரிய போகிறேன், பாருங்கள். நன்றி. எனக்கு என்னோடய லைவை கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து என்னோடய சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 2 பேருக்கு தான் செய்ய போகிறேன். மற்றவங்களாம் இல்லை, யாரும் இல்லை. அதனால் பாருங்களேன், இப்படி அரிஞ்சு அவிக்க போகிறேன். ஏன்னா அதான் சட்டுன்னு வேகும், சரிங்களா? இதை அவிக்கிறதுக்காக. தக்காளி அரிய, தக்காளி ஏன்னா உங்களுக்கு என்ன அரியறேன்னு தெரியணும்ல, அதுக்கு தான். சாம்பார் தான் இது, வெள்ளிக்கிழமைல சாம்பார். உருளைக்கிழங்கு அவிச்சு தான் பொரிக்க போகிறேன், வறுக்க போகிறேன். கத்திரிக்காய் நீட் நீட்டாக அரியணும். நான் வந்து பூச்சா இருக்குன்னுட்டு குட்டையாக பிடிச்சி அரிஞ்சிட்டேன். கத்திரிக்காய் உள்ளே தெரியலை, பூச்சா இருக்குது அப்படின்னுட்டு. என்னடா இப்படி குட்டையாக அரியான்னு நினைக்காதீங்க. சாம்பாருக்கு இப்படி தான் நீட் நீட்டாக அரிவாங்க. பூச்சா இருந்தால் என்ன பண்ணுறது, குட்டையாக தானே அரியணும். இந்த பாருங்க, இப்படி தான் அரிவாங்க. சாம்பார்லாம் நான் எதுவுமே போடல. ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கத்தரிக்காயும் தான் போடுறேன். எதுவுமே இல்லை இங்கே போடவும். சாம்பார் வைக்கணும்னு ஆசைப்பட்டு மாமனாரே கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரை வச்சுக்கிட்டோம். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரை வச்சுக்கிட்டோம். அது உண்மையா? முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்த கொழுந்தனாரை வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் பொய். நான் சும்மா பாட்டுக்காக வர்றேன். அப்படியா வச்சுக்கிட்டியேன்னு கேட்கக்கூடாது, சரிங்களா உறவுகளே, நண்பர்களே? நான் சும்மா பாட்டுக்காக அரிஞ்சிட்டு இருக்கேமே, என்ன சும்மாவே இருக்கக்கூடாதுன்னு ஏதாச்சும் ஒன்று போட்டு கத்திட்டு கிடக்குறேன், சரிங்களா? இது வந்து சாம்பாருக்கு இந்த உருளைக்கிழங்கு அரியிறேன். வேறு ஒன்றும் போடல உறவுகளே. ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கத்தரிக்காய் தான் சாம்பாருக்கு. ஆமாம், இது பூண்டு அரிகிறேன், பார்த்துக்கிடுங்கள். பொதுவாக என் மனசு தங்கம், இந்த பூண்டெல்லாம் நினச்சி பார்த்தா வெள்ளி மாதிரி இருக்கே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், உண்மையிலே சொல்வோம். தாளிக்கையில் பூண்டை நான் இடித்து போட்டு இது தாளிக்கும் போது வதக்குனியெல்லாம் சூப்பராக வாசனையாக இருக்கும். இது வந்து நான் பருப்பில் போட போகிறேன், சரிங்களா? பருப்புக்காக தான் இதை உரித்து கொண்டு இருக்கிறே. பூண்டை வெள்ளங்காயம் பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மாமா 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 மாமா. இந்த மாதிரி பருப்பு வேகும்போது சின்ன வெங்காயம் உரித்து போட்டியெல்லாம் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் அதுவும் போட்டால் நல்லாயிருக்கும். பருப்பு போடும்போது கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டியெல்லாம் நல்லாயிருக்கும். வெந்தயம், மஞ்சத்தூள் இதெல்லாம் போடுவேன், சரிங்களா? ராசாவே சீதன்னா ரோசா. எங்கள் வீட்டில் சாம்பார், வாங்க சாப்பிடலாம். சின்ன வெங்காயமே நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. அப்படி பார்த்து வாங்கிட்டு வந்துருப்போம் உங்களுக்கு. வெங்காயம் பரவாயில்ல.
கத்தியால் அரியறேன்னு கையை அரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது கத்தியால் அரிஞ்சு. கேரளாவில் இருக்கையில் கத்தியால் தான் அரிவேன். இப்போ வந்து ரொம்ப நாள் ஆகுதா, அது பயமாக இருக்க அரியவே. நல்லா கத்தியில் அன்றைக்கி அரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் அருவாள் மனையில் அரியிறேன். பயங்கரமாக கண்ணை எரியுதுப்பா. உருளைக்கிழங்கு அவிச்சு வறுத்தீங்கனாலும் சூப்பராக இருக்கும். சும்மா வறுத்தாலும் நல்லா இருக்கும். கண்ணை பயங்கரமாக எரியுது சாமி. இது தாளிக்கிறதுக்கு எறிகிறேன், ஒரு இதாக அரிஞ்சிட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு போட்டேன். ராசாவே கரும்பு ஒன்று கடிக்கிறேன். கடிக்கும் கடிக்கும். ஐயோ முருகா, என்னை காப்பாத்துறா, கண்ணை எரியுதே. இந்த ஒரு தக்காளி பழம் அரைஞ்சிக்குவோம்.
பணம் கொடுத்து காசு கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குகிறோம். இங்கே பாருங்க, இதே மாதிரி போனால் எப்படி? நல்லா நினச்சி பாருங்கள். இருக்கப்பட்டவங்க போய் திருப்பி வாங்கிட்டு வரலாம், இல்லாதவங்களாம் என்ன செய்கிறது? இதே மாதிரி நான் அரை கிலோ வாங்கினோம் உருளைக்கிழங்கு, அதுலேயே 3 உருளைக்கிழங்கு போச்சு. நேற்று 2 உருளைக்கிழங்கு வீணாக போச்சு. நேற்று தான் வாங்கிட்டு வந்ததே. இதை அரிஞ்சிட்டு போடவும் பயமாக இருக்குது. எதுவும் பண்ணணும் என்ன பண்ணுறது? இல்லை போடுறேன், அவ்வளோதான். இது நீங்கள் தான் சாட்சி, நான் செத்து வித்தா சரியா? சரி, நன்றி. என்னோடய சேனலை ஆதரவு கொடுங்க, எல்லார் உறவுகளும் எனக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிச்சுக்கிறேன்.